இயேசு தோன்றியதின் காரணம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசு தோன்றியதின் காரணம். இயேசு எதற்காக இந்த உலகில் மனுமகனாய் தோன்றினார்? தந்தையின் அன்பை, தந்தை நம்மீது கொண்டுள்ள அன்பை, தந்தை இந்த உலகின் மீது, தந்தை கடவுள் இந்த உலகின் மீது உள்ள கண் கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்து மனிதனாக தோன்றினார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கடவுளின் மக்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக தோன்றினார். நாம் அவரை போல் அவருடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தோன்றினார். நாம் அவர் தூயவராய் இருப்பது போல நாமும் தூயவராய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தோன்றினார். எல்லாவற்றுக்கும் மேலாக பாவத்தை நீக்குவதற்காக, சாபத்தை போக்குவதற்காக, பிசாசின் வல்லமையை முறியடிப்பதற்காக, லூக்கா 19:10 வாசிப்பது போல இழந்து போனதை தேடி மீட்டு கொடுப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுமகனாய் மானிட மகனாய் இந்த உலகில் தோன்றி நம்மை எல்லா அடிமை கட்டுகளிலிருந்து விடுவிக்க, விடுதலை செய்ய அவர் தோன்றினார். ஆகவே ஆண்டவர் எதற்காக தோன்றினாரோ அந்த நோக்கம் நமக்குள் நிறைவுற நாம் அன்றாடம் ஜெபித்து அவர் திருவுளத்தின்படி வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.